மன்னாரே மன்னாரே எங்கள் முத்து விளை மன்னாரே.
என் மூச்சவ பேச்சவ பேசொல்லும் அழகவ, எனக்குள்ள கலக்கிற ஆக்சிஜன் அளவவ, யாரவ யாரவ நூத்துக்கு நூறவ, அவன்தான் என்னவனா. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் லக்ஷன்யா நிதிஹரன் ஃப்ரம் லண்டன். அண்ட் நான் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். ஏன்னா வருகிற டிசம்பர் சிக்ஸ் நான் மறுபடியும் மன்னார் நைட்டை கலந்து கொள்ள போகிறேன். ஸோ இந்த ஷோ உங்க எல்லாருக்கும் தெரியும் is especially dedicated to the advancement of educational institutions in the Mannar district and for the welfare of individuals in need. So இந்த முறை it's going to be even bigger, even better, பிரம்மாண்டமாக இருக்க போகிறது, especially with Rainbow Live Music Band and singers from U K, Europe, India, Sri Lanka. So definitely keep December sixth free. Don't forget to get your tickets and see you all there.
பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, குளிர் புன்னகையில் என்னை தொட்ட நிலா, என் மனதில் அம்பு விட்ட நிலா, இது எட்ட நின்று என்னை சுட்ட நிலா. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நான் தான் உங்க ஸ்ரீனி. ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டோட வந்திருக்கேன். வர டிசம்பர் ஆறாம் தேதி ஹேரோல the Mannar Nights twenty twenty five சொல்லி ஒரு சூப்பரான டின்னர் அண்ட் டான்ஸ் ஈவெண்ட் நடக்க போகுது. அண்ட் நான் பெர்ஃபார்ம் பண்ற again joining hands with Mannar Nights in association with the amazing Rainbow Band. And நான் மட்டும் அங்கே இல்லை, என்ன மாதிரி இன்னும் நிறைய singers singers from Sri Lanka, India, Europe and U K எல்லாருமே சேர்ந்து ஒரு சூப்பரான மியூசிக்கல் ஃபீஸ்ட் உங்களுக்காக கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் நீங்க அங்க வருவீங்க நம்புறேன். நான் அங்க இருப்பேன். I hope to see you all there. Ciao.
இசையின் ஸ்வரங்கள் தேனா, இசைக்கும் குயில் நீ தானாவா, எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா, எண்ணம் எங்கும் நீ பாடும் திருதிருதில்லானா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட பிரசாந்த். எதிர்வருகின்ற ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் லண்டன்ல மன்னார் நலன்புரி சங்கத்தினால் நடைபெறவிருக்கின்ற மன்னார் நைட் என்னும் மிக பிரம்மாண்ட நிகழ்ச்சியில நானும் கலந்து கொள்ள இருக்கிறேன். அதே போல எங்களோட கலைஞர்களும் நிறைய இந்திய கலைஞர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்றார்கள். ஸோ கண்டிப்பா நீங்களும் அங்க வந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தர வேணும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தரண்யா. வருகின்ற டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி Mannar night twenty twenty five நடக்க போகுது. ஆஹ் என்னோட சேர்ந்து நிறைய singers from around the world வந்து பாட போறாங்க um, with amazing set of musicians. And um, so நிச்சயமாக நீங்க இந்த ஷோ மிஸ் பண்ணிடாது. Every details on the flyer, so please make sure to grab your tickets and see you there very soon.
அவளவன் காதல் என்று கண்டாலே சிறு குற்றம், அவன் நெஞ்சம் தாய்ப்பால் போலே என்னாலும் பரிசுத்தம். ஆத்திரம் நேத்திரம் மூடா பாலையும் கல்லாய் அவள் பார்க்கிறாள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பாடகி அமிர்தா சுதர்சன், சுவிஸிலிருந்து. வருகின்ற ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் மன்னார் நலன்புரி சங்கம் நடாத்தும் மன்னார் நைட் என்ற இசை நிகழ்வில் இந்தியா மற்றும் லண்டன் கலைஞர்களோடு நானும் கலந்து கொண்டு ரெயின்போ மியூசிக் பேண்டோடு இணைந்து பழைய புதிய பாடல்களால் நாங்கள் உங்களை மகிழ்விக்கப் போகிறோம். இந்த பிரம்மாண்டமான நிகழ்வை மிஸ் பண்ணாம எல்லோரும் கலந்து கொள்ளுமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஆசை ஆசை இப்பொழுது, பேராசை எப்பொழுது, ஆசை தீரும் காலம் எப்பொழுது? கண்ணால் உன்னால் இப்பொழுது, காயங்கள் எப்பொழுது, காயம் தீரும் காலம் எப்பொழுது? மலையாய் எழுந்தேன் நான் எப்பொழுது, மணலாய் விரிந்தேன் நான் எப்பொழுது, சுவடை பதித்தாய் நீ எப்பொழுது?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நேனுஷா. வருகின்ற ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் மன்னார் நலன்புரி சங்கம் பிரித்தானிய ஒன்றியம் நடாத்தும் மன்னார் நைட் டின்னர் அண்ட் டான்ஸ் மாபெரும் இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இதில் நானும் கலந்து கொள்ள உள்ளேன். அனைவரும் வந்து உங்களது ஆதரவை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் ஆறாம் தேதி மன்னார் நைட் மிக விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதில் சுவிஸிலிருந்து அமிர்தா, பிரசாந்த் ஆகிய இசைக்கலைஞர்கள் எங்களுடன் இணைந்து பாட உள்ளார்கள். அத்தோடு இலங்கையிலிருந்து ஷானு கீபோர்ட் வாத்தியத்தை இசைப்பதற்காக வர உள்ளார். தயவு செய்து நீங்கள் எல்லோரும் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இசை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். மன்னார் நைட் மாபெரும் இசை நிகழ்ச்சி வருகின்ற டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி நடைபெறவிருக்கின்றது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், எமது தாயக கலைஞர்கள் இங்கிலாந்திலும் ஐரோப்பாவில் இருக்கும் தாயக கலைஞர்களோடு இந்திய கலைஞர்களும் இணைந்து வழங்கும் மாபெரும் இசை நிகழ்ச்சி மட்டுமல்ல, டின்னர் டான்ஸ். இதில் நானும் பாடுகிறேன். நீங்களும் வந்து கலந்து கொண்டு அனைவரையும் உற்சாகப்படுத்தி ஊக்குவித்து என்ஜாய் பண்ணுங்கள். See you on the sixth.
மார்கழியாறில் திரண்டு வா, ஆர்வமயம்மோடு இணைந்து வா, எம்மவர் கரமத உயிர்த்தவா, வீறு கொண்டு பலரை திரட்டி வா. மன்னார் நலன்புரி சங்கம் பரப்பினோம் புகழ் எங்கோ, மன்னாரே எம் உயிர் மூச்சு, வான் உயரம் இன்னும் அதம் வீச்சு. மன்னார் நலம்புரி சங்கம் பரப்பினோம் புகழ் எங்கோ, மன்னாரே எம் உயிர் மூச்சு, வான் உயரம் இன்னும் அதம் வீச்சு.